Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி நம்ம பல பாடல்களை வந்து பாராயணம் செஞ்சுக்கிட்டு வரோம். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளாக அந்த குறிப்பிட்ட பாடல்கள் இருந்துட்டு வருது. இப்போ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய சுப்ரமணிய புஜங்கம் அல்லது ஸ்கந்த புஜங்கம் அப்படின்ற பெயரால் அழைக்கக்கூடிய இந்த பாடலை பார்ப்போம். இப்போ இந்த பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு உடல் அளவிலும் வந்து மன அளவிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. உடம்புல எந்தனா ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கான தீர்வுகளை நம்ம தேடி ஓடிட்டு இருக்கோம். அந்த தீர்வா, அந்த பிரச்சனைகளுக்கு மருந்தாக இந்த சுப்ரமணிய புஜங்கம் திகழுது. இந்த சுப்ரமணிய புஜங்கத்தை ஏன் பாராயணம் பண்ணணும் அப்படின்றதுக்கான முழு விளக்கத்தையும் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சுப்ரமணிய புஜங்கம் வெறும் வந்து உடம்புல இருக்கிற மனதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. இது மொத்தமா 12 வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த சுப்ரமணிய புஜங்கம் திகழுது. இப்போ இந்த சுப்ரமணிய புஜங்கத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் அவர்கள் சுப்ரமணிய புஜங்கம் அப்படின்ற சோத்திரத்தை அவர் தான் வந்து எழுதியிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து அவருடைய பிரச்சனையான வயிறு வலி பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கு. அதனால அதுல வந்து ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு எந்த திருச்செந்தூர் ஆண்டவனை நோக்கி ஆதிசங்கரர் அவர்கள் இந்த சுப்ரமணிய புஜங்கத்தை எழுதியிருக்காரு. இது மொத்தம் 33 பாடல்கள் கொண்ட ஸ்தோத்திரமாக இருக்கு. இந்த 33 பாடல்களை ஒரு ஒரு அதையும் வந்து ஒரு ஒரு தலைப்புகளை கொடுத்து தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த 33 பாடல்களையும் யார் ஒருத்தவங்க தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே அவர் செல்வ நிலையை வந்து உயர்த்துறதுக்காக இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். இப்ப செவ்வாய்க்கு உரிய தெய்வமாக இந்த முருகப்பெருமான் இருக்கிறதால வீடு, மனை, வாசல் இந்த மாதிரியான செல்வ சிறப்பான வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கான வழியை இந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றது இருக்கு. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம ஜபிக்கிறதால நம்ம வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, சிரமங்கள்ல நிறைய பேர் மாட்டிட்டு துவைச்சிட்டு இருக்கோம், அது எல்லாமே வந்து தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இந்த முருகப்பெருமான் இருக்காரு. அவரை போற்றி இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். இப்ப செவ்வாய் அப்படின்னு பார்த்தாலே கல்விக்கும் அவர் தான் வந்து அதிபதியாக இருக்காங்க. திருமணம் நிறைய பேர் செவ்வாய் தோஷத்தால திருமணம் ஆகாம இருக்கு. அப்புறம் வந்து தொழில் தொடர்பான பிரச்சனைகளையும் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பாராயணம் பண்ண வேண்டிய பாடலாக இந்த சுப்பிரமணிய புஜங்கம் திகழுது. அதே மாதிரி நம்ம வந்து சுப்பிரமணிய புஜங்கத்தை பாராயணம் பண்ணும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு நிலையா நம்ம மேல மேல உயர்ந்துகிட்டே வர்றதுக்கும் நம்ம வாழ்க்கை படிக்கட்டுகளை ஒன்னொன்னா வளர்ச்சிகரமான பாதைகளா நம்ம மாற்றிக்கிட்டு போறதுக்கான வழியையும் இந்த சுப்பிரமணிய புஜங்கம் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தொடர்ந்து ஜபிச்சா நமக்கு அதிர்ஷ்டத்தையும் செழிப்பான வாழ்க்கையையும் கொடுப்பாரு இந்த முருகப்பெருமான் அப்படின்றதையும் இருக்கு. வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி அப்படின்ற கூற்றுகளையும் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடுறவங்களுக்கு இருக்கு அப்படின்ற சான்றுகளும் இருக்கு. இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். அடுத்தது நான் வந்து முதல்ல வச்சக்கூடிய பாயிண்ட் என்ன வச்சேன்னா, இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாராயணம் பண்ணா நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஆதிசங்கரர் அவர்களுடைய வயிறு வலியை நீக்கின காரணத்தால இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது ஆஸ்துமா, அதே மாதிரி நீரிழிவு, அந்த மாதிரி நோய்களும், செவ்வாய்க்குரிய கிரகமாக இருக்கும் பொழுது தோல் வியாதிகள் எதனா இருக்கும் அப்படின்னா, அதனாலதான் நம்ம முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது கல் உப்பும் வந்து மிளகும் வாங்கி போடக்கூடிய ஐதீகங்களையும் நம்ம வந்து பின்பற்றிட்டு வரோம் இது வரைக்கும். அந்த மாதிரியான தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் சரி, நம்ம மனதுல ரொம்ப சோர்வா இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய கவலைகள் இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி, இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம தினமும் பாராயணம் பண்ணிக்கிட்டு வந்தா அந்த பிரச்சனை அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இதையெல்லாம் வந்து ஏற்கனவே இன்னும் விளக்கமான வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துல இருந்து வரக்கூடிய முதல் பாடலை வந்து எப்படி பதம் பிரிச்சு படிக்கிறது, அதுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த முதல் பாடல் எதை வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தா, தீராத இடர். நமக்கு எதனா ஒரு பிரச்சனைகள் தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட இந்த பாடலை மட்டும் நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது அதற்கு பலன் கிடைக்கும். இப்ப அந்த பாடல் என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். சதா பாலரூபாபி விக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்தாபி பஞ்சாஸ்யமான்யம் விதித்ராந்திமிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஷ்யாம் காபி கல்யாணமூர்த்தி. இந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கினாலும் அது முதல்ல வந்து விநாயக பெருமானை போற்றி பாடப்படக்கூடிய துதிகள் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாடலை பாடக்கூடிய வழக்கம் இருக்குது. அந்த செயல்களை நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய வழிகளையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த முதற் பாடலும் வந்து விநாயக பெருமானுக்கே சரணம், ஸ்ரீ கணேசருக்கு சரணம் அப்படின்றது தான் இந்த பாடல். எப்பொழுதுமே குழந்தை மாதிரி வடிவம் கொண்டிருக்கக்கூடிய விநாயக பெருமானே, எந்த ஒரு தடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே நம்ம அந்த தடைகளை தவிர்த்து எகரக்கூடிய விக்னேஸ்வரனை நம்ம நினைக்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த தடைகள் நிறைந்த மலைகளை அழிக்க வல்லவராக இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானுக்கும் பெரிய தந்தங்களை உடைய யானை முகத்தை உடையவனாக இருக்கக்கூடியவனும், அதே மாதிரி ஐந்து முகம் கொண்ட சிவனாலேயே மதிக்கப்பட ஐங்கரனுக்கும் வந்து நான் வந்து நமஸ்காரங்களை சொல்லிடுறோம். அதே மாதிரி விதி விதி அப்படின்னு பார்த்தாலே அது வந்து எழுதக்கூடியவர் பிரம்மா. அந்த பிரம்மருக்கே வந்து நம்ம வந்து பிரம்மரையும் போற்றி இந்திரனா மற்ற பிறராலையும் தேடப்படக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அவரும் வந்து விநாயக பெருமானே. மற்றும் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம் இந்த தெய்வத்தை.
எனக்கு தயவு செய்து நீ என்ன கொடுக்கணும்னு பார்த்தனா ஸ்ரீ மகிமை எனக்கு தரணும், அதே மாதிரி செழிப்பான வாழ்க்கையையும் நீ எனக்கு தரணும் அப்படின்றத இந்த விநாயகர் பெருமான் கிட்ட கேட்குறோம். இறைவனே எனக்கு வந்து மங்களகரமான வடிவத்தை நீ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி இந்த விநாயகர் பெருமான சரணாகதி அடையக்கூடிய பாடல் தான் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துல வரக்கூடிய முதற் பாடலாக இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.